ஹாய் கைஸ், நான் தான் பரவேசாலம் பேசுகிறேன். இப்போ நாங்கள் பார்த்து நிற்கிறது வந்து நாட்டு குதிரையில் ஆண் குட்டிங்க. இது இருக்கிற இடம் வந்து ஆம்பூரில் இருக்குது. நம்ம தம்பி அப்பன் கிட்ட தாங்க இருக்குது. வாங்க அந்த குதிரையோட டீட்டெயில்ஸ் பார்க்கலாம். இந்த குட்டியுடைய கலர் வந்து சிவப்பு அப்ளாக் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ வந்து ஃபுல்லாக வெள்ளை உடம்புல வந்து செவலையாக வந்து அங்கங்கே வெள்ளை இருக்கிறதுனால சிவப்பு அப்ளாக் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ 3 கலர் குதிரை அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா வால் முடியிலையும் அயால் முடி தலையாண்டை வந்து கொஞ்சம் கருப்பு கலர் முடி வந்திருக்கனால 3 கலர் குதிரை அப்படின்னு சொல்லலாம். சுழியெல்லாம் சுத்தமாக இருக்குங்க. 9 சுழி சுத்தமாக இருக்குது. குட்டி வந்து ரைடிங் பழக்கம்லாம் இல்லைங்க. ஏர் சவாரி இல்லை, வண்டி பழக்கம் மட்டும்தான். ஏர் சவாரி ஏன் வந்து பழக்கம் பண்ணலன்னா அது 2 பல்லு குட்டி, ஹைட் இன்னும் வளரும். இப்போ ஹைட் இருக்கிறது வந்து 41 இன்ச்சு ஹைட் இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. 40லேருந்து 41 இன்ச்சு ஹைட் இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. மேலே ஏரியெல்லாம் ரைடு பண்ணோன்னா குட்டி வந்து ஹைட்டு வளராது. ஸோ அதனால் இப்போல்லாம் ரைடு பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லி ரைடு பண்ணல. வண்டி மட்டும் மாட்டி வந்து கற்றுக் கொடுத்துன்னு இருக்கிறாங்க. ஸோ வந்து நல்லா ஸ்பீடு போகக்கூடிய ஒரு குட்டிங்க. நல்லா ஃபீடு கொடுத்து நாங்கள் ரெடி பண்ணோன்னா பந்தயத்துக்காக கூட நாங்கள் ஓட்டலாம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ வண்டியிலெல்லாம் வந்து நல்லா வந்து டெய்லி ஓட்டுறது. ஸோ வந்து குட்டிக்கு வந்து நல்லா தரமாக ரெடி பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னு சொன்னாங்க. இந்த குட்டியுடைய ப்ரைஸ் அவங்க சொல்கிறது வந்து 12,000 அப்படின்னு சொல்கிறாங்க. 12,000. அதுலேயும் வந்து நெகோஷியபிள் பண்ணி கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஓனருடைய Contact number நான் மேலே ஸ்க்ரீன்லையும் கொடுக்குறேன், டிஸ்கிரிப்ஷன்லையும் கொடுக்குறேன். யாருக்கு வேணும் அப்படின்னு இருக்கோ கான்டாக்ட் பண்ணிவிட்டு நேரில் வந்து செக் பண்ணி எடுத்துக்கலாம். நல்லா கண்டிஷனில் இருக்குது, கை கால் சுத்தம்.